காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை எரேமியா 29ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி ஆண்டவர் உங்கள் பேரில் நினைவாயிருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. அருமையானவர்களே, இந்த ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியம், நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை ஆண்டவர் உங்களுக்கு அருளுவார். அந்த எதிர்பார்த்திருக்கிற முடிவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதிர்பார்த்திருக்கிற முடிவை ஆண்டவர் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்பதை அங்கே சொல்லுகிறார். 12ஆம் வசனத்திலே, அப்பொழுது நீங்கள் கூடி வந்து என்னை தொழுது கொள்ளுங்கள். ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும். எங்கே தொழுவது? ஆலயம் சென்று தொழ வேண்டும் இல்லையா? அப்போ ஆலயம் தவறாமல் செல்கிறவர்கள், ஆலயத்திலே சென்று அவரை ஆராதிக்கிறவர்கள் தான் விரும்பிய காரியங்களை, அங்கே சொல்லப்படுகிறது, எதிர்பார்த்திருக்கிற முடிவை ஆண்டவர் அருளுவார். அப்போ நீங்கள் ஒரு காரியத்துக்காக எதிர்பார்த்து இருக்கீங்க அப்படின்னா ஆண்டவருடைய சமூகத்திலே போய் நீங்கள் அவரை தொழுது கொள்ள வேண்டும். அதே வசனத்தில் அடுத்து சொல்லுகிறார், தொழுது கொண்டு என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். அப்போ ஆலயத்தில் சென்று ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது எதிர்பார்த்திருக்கிற முடிவை கர்த்தர் நமக்கு அருளி செய்கிறார். அருமையானவர்களே, வேதம் தெளிவாய் சொல்கிறது, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அன்னாள் கர்த்தருடைய ஆலயத்துக்கு சென்று ஜெபித்து சாமுவேலை பெற்றுக்கொண்டாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மை நடைபெற வேண்டும் என்று சொன்னால் முதலாவது அவரை ஆலயத்திலே சென்று தொழுது கொள்ளுங்கள். ஆலயத்துக்கு போகணும். ஆலயம் போய் அவருடைய பிரசன்னத்தில் நம்ம இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் ஆண்டவர் நம்மோடு கூட அவர் இடைப்படுகிறார். ஆலயத்திலே நம்முடைய ஆன்மாவும் ஆண்டவரும் அங்கே ஒன்று இணைகிற இடம்தான் ஆலயம்.
அங்கே சென்று நாம் நம்முடைய ஜெப தூபங்களை ஏறெடுக்கும் போது அந்த ஜெபத்தை அவர் அங்கீகரிக்கிறார். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, கர்த்தரோவென்றால் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அப்படியானால் ஆலயத்திலே சென்று நீங்கள் அவரை தொழுது கொண்டு ஜெபம் செய்ய வேண்டும். மூன்றாவது, அதற்கு அடுத்த வசனம் 13ஆம் வசனத்தில் நீங்கள் வாசியுங்கள். உங்கள் முழு இருதயத்தோடு என்னை தேடுவீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். அப்போ மூணாவது, ஆண்டவரை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். எப்படியாவது அவரை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லி அவரை நாம் தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரை எப்படி தேடுவது? எங்கே தேடுவது? ஆண்டவரை ஆலயத்திலே சென்று தேட முடியும். ஆண்டவரை ஜெபத்திலே தேட முடியும். ஆண்டவரை வேதத்திலே தேட முடியும். அருமையானவர்களே, அப்போ வேத வாசிப்பு, ஜெபம், ஆராதனை, இந்த மூன்று காரியங்களும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அப்படின்னா ஆண்டவர் நீங்கள் விரும்புகிற காரியங்களை உங்களுக்கு அவர் அருளி செய்வார். எனவே அருமையானவர்களே, மூன்று காரியங்களை மறந்து விடாதீர்கள். ஒன்று ஆலயம், ரெண்டாவது ஜெபம், மூன்றாவது ஆராதனை. இந்த மூன்று காரியங்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் தொடர்ந்து கடைபிடியுங்கள். ஆலயம் செல்ல மறவாதிருங்கள். ஆண்டவரை ஆராதிக்க மறவாதிருங்கள். ஜெபத்திலே தரித்திருங்கள். ஆண்டவரை எப்படி கண்டுகொள்ளலாம் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் தேடுங்கள். வேதம் தெளிவாக சொல்ல, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுது. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பாதத்தில் இருந்து நீங்கள் அவரை தேடும்போது அங்கே வேதம் சொல்கிறது, நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு அவர் கொடுப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். அருமையானவர்களே, நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை தேவன் உங்களுக்கு தந்தருள்வார். நீங்கள் செய்ய வேண்டியது ஆலயம் செல்லுங்கள், ஆராதனை செய்யுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.